என் செல்ல குழந்தையே, பேரதிர்ஷ்ட நாளில் உன்னை சந்திக்க இந்த வராகி நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உனக்கான சுப செய்தி ஒன்றை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். முதலில் நான் சொல்லும் பொழுது நிச்சயமாக நீ நம்ப மாட்டாய். ஆனால் இந்த வராகி சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் நடந்த பிறகு நீ எனக்கு நன்றி சொல்லாமல் செல்ல மாட்டாய். என் குழந்தையே, என்ன நடக்கிறது ஏது நடக்கிறது என்று எண்ணாமல் இப்படி ஒரு அதிர்ஷ்ட நாள் உனக்கு கிடைக்கும் பொழுது அந்த நாளில் உன்னால் என்னவெல்லாம் சாதிக்க முடியுமோ அதையெல்லாம் சாதித்திட என் பிள்ளை நிச்சயமாக நீ முன்னே வந்துவிட வேண்டும். என் குழந்தையை, நல்ல மனிதரை நாம் காயப்படுத்தினோமானால் அவர்கள் எப்பொழுதுமே சரிக்கு சரியாக நின்று சண்டையிட மாட்டார்கள். சத்தமில்லாமல் உன்னை விட்டு வெகு தூரம் விலகிச் செல்வார்கள். இது உனக்கும் பொருந்தும் அல்லவா? நீயும் நல்ல பிள்ளைதானே. வாழ்க்கையில் எந்த இடத்திலும் ஒருவரால் அடிக்கடி அவமானப்படுகிறோம் எனும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை நீ எப்பொழுதும் இதையெல்லாம் தாண்டி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களிலும் வேண்டியதும் வேண்டாததும் என் பிள்ளை நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தேவை என்றால் பெற்றுக்கொள்வதும் இல்லை என்றால் விட்டு விலகுவதும் ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் தவறாகாது. தேவைக்குத்தானே மனிதர்கள் இப்பொழுதெல்லாம் ஒவ்வொருவரையும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் எப்பொழுதும் எந்த சூழ்நிலையிலும் உன்னால் யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நடக்க வேண்டாம். மற்றபடி இதையெல்லாம் தாண்டி நீ செய்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் இங்கு தவறு கிடையாது. உன்னுடைய எண்ணங்களாலும் உன்னுடைய சிந்தனைகளினாலும் நீ எப்பொழுதும் தெளிவாக இருந்துவிட்டால் அது போதும். மற்றவர்களினுடைய வேதனைகளை ஒருபொழுதும் என் பிள்ளை நீ பார்க்க நினைக்காதே. எந்நேரமும் நீ உனக்கு கிடைத்ததை அனுபவிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். கிடைக்காத விஷயம் சரி பரவாயில்லை, அது இன்னொருவருக்குரியது என்பதனை உணர்ந்து அதனை நீ ரசிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். வாழ்க்கை இதை செய்யும் பொழுது உனக்கு துன்பமில்லாமல் நகர்ந்து கொண்டே இருக்கும். இன்று உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நாள் என்பதனை நீ எப்படி புரிந்து கொள்ளப் போகின்றாய்? என் தங்கமே, இன்று கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தியினுடைய நாள், கிருத்திகை நட்சத்திரமும் இந்த நாளில் கூடி வந்திருக்கின்றது.
அப்படியானால் இந்த நாளில் நாம் தெய்வத்தினுடைய அருளை பெற வேண்டிய நாள். இன்று நாம் ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது அது நமக்கு நிச்சயமாக நம் பக்கம் நியாயம் இருந்தும் நம் வார்த்தைகளில் தெளிவு இருந்தால் அது நமக்கே கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. எப்பொழுதும் எதையும் நாம் அவ்வளவு சுலபமாக இங்கு தொலைத்துவிட வேண்டாம். ஏனென்றால் அது கிடைப்பதற்கு நாம் படுகின்ற கஷ்டங்கள் என்னவென்று தெரியும் அல்லவா? எல்லோருமே இன்று இப்படித்தான் இருக்கின்றார்கள். ஒரு பொருள் தன் கைக்கு கிடைக்கும் வரை போராடுகின்ற போராட்டம் வேறு, அது கிடைத்த பிறகு அதை கையாள்கின்ற விதம் வேறு விதமாகத்தான் இருக்கின்றது. சட்டென்று அதை தொலைத்து விடுகிறார்கள். அடுத்தது என்ன எண்ணம் தெரியுமா? போனால் போகட்டும், இன்னொன்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் அவர்களினுடைய எண்ணமாக இருக்கின்றது. இப்படி ஒவ்வொரு விஷயங்களிலும் இவர்களினுடைய எண்ணங்கள் எல்லாம் என்னவென்று நினைக்கும் பொழுது நாம் அத்தனையையும் சரியாக என்னவென்று மீட்டு கொண்டு வர வேண்டும். சரியானபடி இந்த வாழ்க்கையில் நாம் ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று கண்டுவிட வேண்டும். காரணமே தெரியாமல் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து கொண்டிருக்க கூடாது. என்ன நடந்தது, ஏது நடந்தது என்று சொல்லி இந்த வாழ்க்கையில் நாம் நமக்கான மாற்றத்தை நிறைவாக பெற்றிட வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இந்த வராகி நான் இன்று உனக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் உன் வாழ்க்கையை நான் நிச்சயமாக உன் கைகளில் மீட்டெடுத்து கொடுத்து விடுவேன். நீ தொலைத்ததையெல்லாம் நான் மீண்டும் உனக்கே உனக்கென தந்திடுவேன். ஆனால் எதுவுமே நீயாக வேண்டும் என்றே தொலைத்ததாக இருக்கக்கூடாது. நீயாக வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் எதையும் விட்டதாக இருக்கக்கூடாது. உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ என்னவென்று உணரப்போகின்ற காலம், உனக்கு கிடைப்பதையெல்லாம் நீ என்னவென்று சேமிக்க வேண்டிய காலம். நம் கைகளில் கிடைப்பதை விட்டுவிட்ட பிறகு ஐயோ அம்மா என்று சொல்வதில் எந்த பலனும் இல்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். இதுவரையிலும் நீ பட்டதற்கு எல்லாம் சேர்த்து வைத்த ஒரு வெற்றி உனக்கு கிடைக்க வேண்டிய காலம். நீ தொலைத்ததற்கெல்லாம் சேர்த்து வைத்து உனக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய நேரம். இனி என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் பிள்ளை அத்தனைக்கும் சேர்த்து வைத்த ஒரு மகிழ்ச்சியை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம்.
யார் இருக்கிறார்கள், யார் இல்லை என்பதனை எல்லாம் எண்ணி கலங்க வேண்டிய அவசியமில்லை. உண்மையாகவே உன் மீது அன்பு கொண்டவர்கள் நீ கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, நீ சந்தோஷத்தில் இருந்தாலும் சரி, ஒரு பொழுதும் இவர்கள் உன்னை விட்டு விலகிச் செல்ல மாட்டார்கள். ஆனால் யார் உன்னை தேவைக்காக பயன்படுத்தினார்களோ, யார் உன்னிடத்திலிருந்து பலன்கள் கிடைக்கும் என்று சொல்லி உன்னை தேடி வந்தார்களோ, இவர்கள் எல்லாம் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நீ நன்மைகளை அடையும் வரை, நீ வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கும் வரை மட்டும்தான் உன்னோடு இருப்பார்கள். எப்பொழுது கஷ்டத்தை நீ சந்திக்கிறாயோ அப்பொழுது உன்னை விட்டு விலகிச் சென்று விடுவார்கள். 2 நாள் பழகியும் மனதை புரிந்து கொள்கின்றவர்கள் இருக்கிறார்கள். 20 வருஷம் உன்னோடு பழகியும் உன்னை புரிந்து கொள்ளாத மனிதர்களும் இருக்கிறார்கள். நன்றாக வாழ்ந்தால் 10 பேர் பொறாமைப்படுவார்கள். அதே நேரம் என் குழந்தை, நீ கஷ்டப்பட ஆரம்பித்து விட்டாயானால் 10 பேர் நிச்சயமாக உன்னை ஏளனமாக பேசுவார்கள். இதுதானே இந்த வாழ்க்கையினுடைய யதார்த்தம். எப்படி வாழ்ந்தாலும் குறை சொல்லும் மனிதர்களுக்கு மத்தியில் அடுத்தவர்கள் என்ன பேசுகிறார்கள் என்று பார்க்காமல் அடுத்தது என்ன செய்யலாம் என்று நீ யோசிப்பதுதான் உன்னுடைய புத்திசாலித்தனம். இந்த புத்திசாலித்தனத்தை என் பிள்ளை நீ விட்டுவிடாதே. இது அத்தனையும் உனக்கான மாற்றத்தையும் உனக்கான மனநிறைவையும் உறுதியாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். உன்னை சுற்றி இது என்னவாக மாறுகிறது, ஏதுவாக மாறுகிறது என்பதனை நீ கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். இனி எதற்குமே என் பிள்ளை வருந்த வேண்டாம். எதற்குமே என் குழந்தை நீ கலங்கி நிற்க வேண்டாம். என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருக்கும் பொழுது நீ கடந்து வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உன்னை இந்த வாழ்க்கையின் அடுத்த நிலையை நோக்கி அழைத்து செல்லும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அத்தனை மாற்றங்களும் உனக்கு வேண்டியதையும் விரும்பியதையும் கொடுக்கும் பொழுது என் பிள்ளை இவை அத்தனையிலும் நீ என்னவாகும் என்று சரியாக தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கே உனக்கென நான் தொடர்ந்து வருகின்ற பொழுதெல்லாம் இந்த போலியான விஷயங்கள் உன் வாழ்க்கையை விட்டு வெளியே செல்லும். தேவையற்ற விஷயங்கள் உன் வாழ்க்கையை விட்டு விலகும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்பது இதுதானே. நாம் வாழ்க்கையில் நமக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு வழியையும் கடந்து செல்ல நாம் பயன்படுத்துகின்ற ஒரே வழி என்ன தெரியுமா? எதுவும் உன்னுடையது இல்லை. எதுவும் உன்னுடையதாக இருக்கவில்லை. எதுவுமே ஒருபோதும் உன்னுடையதாக இருக்காது.
என்ற உண்மையை நீ ஏற்றுக்கொள்வதுதான் இந்த பிரச்சனையிலிருந்து கடந்து வருவதற்கான ஒரே வழி என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை நமக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நாம் என்னவென்று கவனமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எதுவுமே நம்மை பெரிய அளவில் பாதிக்காதபடி நாம் நிச்சயமாக நல்லபடியாக இந்த வாழ்க்கையை வாழ துணிய வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி இந்த நேரம் நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான அதிர்ஷ்டத்தை நீ உறுதியாக பெற வேண்டிய நேரம். இனி உனக்கு நடப்பதையெல்லாம் நினைத்து கலங்காமல், உனக்கு கிடைப்பதையெல்லாம் நினைத்து என் பிள்ளை நீ வருந்தாமல், உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்காக எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் நான் வந்து நிற்பேன். என் குழந்தையே, வாழ்க்கை நமக்கு என்ன கொடுக்கிறது, ஏது கொடுக்கிறது என்பதில் எப்பொழுதுமே தெளிவான நம்முடைய சிந்தனைகள் இருக்க வேண்டும். தெளிவான விஷயங்கள் ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உன்னை வழிநடத்த வேண்டும். உனக்கே உனக்கென நான் இருக்கிறேன் என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான மாற்றங்களை நீ எப்பொழுதும் கவனமாக உணர்ந்து கொண்டாயானால் அது போதும். வேறு எதுவுமே என் பிள்ளைக்கு மனதிற்குள் காயங்களை கொண்டு வந்து சேர்த்து விடாதபடிக்கு நீ உன்னுடைய வெற்றியின் பாதையில் பயணிக்க தொடங்க வேண்டும். நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். இனி என்ன நடந்திருந்தது, ஏது நடந்திருந்தது என்று சொல்லி என் பிள்ளை இனி ஒருபொழுதும் நீ கலங்காதே. உனக்காக நான் வந்து தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் இனி எப்பொழுதும் உன்னை வேதனைப்படுத்தும் என்பதனை நீ முதலில் அதிலிருந்து வெளிவருவதற்கான காரணத்தை தேடி பெற்றுக்கொண்ட பிறகுதான் மற்றதையெல்லாம் நீ யோசிக்க வேண்டும். எந்த ஒரு விஷயமும் ஆரம்பத்தில் கஷ்டத்தை கொடுக்கும் என்று சொல்லி நீ தேவையில்லாமல் எதையும் நினைத்து உன் மனதை காயப்படுத்தாதே. இதிலிருந்து கடந்து வந்து விட்டோமானால் நிச்சயமாக நமக்கு மிக பெரிய வெற்றி கிடைக்கும் என்பதனை புரிந்து கொள். மிகப்பெரிய மாற்றம் நமக்கு உருவாகும் என்பதனை நீ புரிந்து கொள். அத்தனை மாற்றங்களும் இனி உன்னை இந்த வாழ்க்கையில் அடுத்தது என்னவென்று நிச்சயமாக யோசிக்க வைக்கும். நீயே உனக்குள் நிச்சயமாக சில விஷயங்களை உணர்வாய். நாம் எப்படி இதையெல்லாம் கடந்து வந்தோம், நாம் எப்படி இந்த பிரச்சனைகளை எல்லாம் தாண்டி வந்தோம் என்று சொல்லி என் பிள்ளை நீ நிச்சயமாக உணர்ந்திடுவாய்.
ஏனென்றால் உன்னை பற்றி உனக்கே அறியாத பல ரகசியங்கள் இந்த வாழ்க்கையில் வெளிவர காத்து கொண்டிருக்கின்றது. உன்னை பற்றி உனக்கே அறியாத பல உண்மைகள் என்னவென்று உன்னுடைய வாழ்க்கையில் நீ பெற நினைக்கின்ற ஒரு விஷயத்தை பெறும் பொழுது நிச்சயமாக தெரிந்து விடுகிறது என்பதனை நீ மறந்து விடாதே. என்னதான் நடந்திருந்தாலும் நாம் எப்பொழுதும் எதையாவது யோசித்து கொண்டு இந்த வாழ்க்கையில் எதையாவது நினைத்து கொண்டு ஒவ்வொரு விஷயங்களையும் தொலைத்துவிட்டு நாம் நிற்பதை விட நம் கைகளில் இருப்பதை மிகப்பெரிய பொக்கிஷமாக நினைத்து அதனோடு நாம் மிகவும் சந்தோஷமாக இருக்க என்ன வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சி உன் முகத்தில் இருக்கின்றது. அதை வெளிக்கொண்டு வராமல் எப்பொழுதும் உம்மென்று இருந்து கொண்டிருந்தாயானால் அது இன்னொருவர் பறித்துவிட காரணம் ஆக மாறிவிடும் என்பதனை புரிந்து கொள். என் குழந்தையே, எப்பொழுதுமே நாம் ஆசைப்படுவது இந்த வாழ்க்கையில் நாம் விரும்புவது என்று எல்லாமும் உன்னை ஒரு வழிப்படுத்திவிடும். ஆனால் என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதில் நீ தெளிவாக இருந்து அதை பெற்றுவிட நீ முழு முயற்சியோடு இருக்க வேண்டும். எதில் உன் கவனம் அதிகமாக இருக்கின்றதோ அதுவே உன் வாழ்க்கையாக மாற வேண்டும் என்பதனை புரிந்து கொள். அதுவே உன் வாழ்க்கையில் நிறைவாக உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நீ நினைத்த காரியம் மனமகிழ்ச்சியோடு உனக்கு நிறைவேறும் என்று நான் சொன்னது போல நிச்சயமாக எல்லாமும் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதாகவே கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே அது போதும். என் குழந்தையே, நாம் எந்த ஒரு விஷயங்களையும் இந்த வாழ்க்கையில் சரியானதாக மாற்றுகிறோம், சரியான விஷயமாக ஏற்றுக்கொள்ள துணிகிறோம். நாம் நடத்தக்கூடிய விஷயங்கள் அத்தனையிலும் இந்த வாழ்க்கையை நாம் என்னவென்று உணர்கின்றோம், அது போதும். இனி எப்பொழுதும் வெற்றி என்ற ஒன்றை நீ நிச்சயமாக பெற்று விடுவாய். முயற்சியை மட்டும் சரியாக செய்து விட்டோமானால் இந்த வாழ்க்கையில் நடக்காது கிடைக்காது என்று எந்த ஒரு விஷயமும் கிடையாது. நீ எதிர்பார்க்கின்ற அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உனக்கு சரியாக கிடைக்கும். அத்தனையும் சரியாக உன்னை மாற்றும். கலங்காமல் இரு, நம்பிக்கை கொள். தாயின் அன்பும் அரவணைப்பும் நீ வேண்டியதையெல்லாம் உனக்கு கொண்டு வந்து சேர்க்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.